இன்றைய முக்கிய பரிதாப செய்தி. அஸ்ஸாம் மாநிலத்தில் ரயில் மோதி 8 யானைகள் அடிபட்டு இறந்தன. மனிதர்கள் இறந்துவிட்டால் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக்கொண்டு ஒப்பாரி வைத்து அழுகின்றோம். ஆனால் யானைகள் அடிபட்டு இறந்துவிட்டால் அதற்காக யாரும் கவலைப்படுவதில்லை. பொதுவாக கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான யானைகள் ரயிலில் அடிபட்டு இறக்கின்றன. பொதுவாக இது போன்ற பரிதாப நிகழ்வுகளை தடுப்பதற்கு ரயில்வே நிர்வாகம்தான் முன்வர வேண்டும். மேலும் லோகோ பைலட்டுகளுக்கு தான் விழிப்புணர்வு வர வேண்டும். ரயில்வே நிர்வாகமும் யானை வழித்தடங்களை கோடிட்டு காட்ட வேண்டும். மேலும் ஒரு லோகோ பைலட் திடீரென்று ரயிலை பிரேக் செய்து நிறுத்த முடியாது, அது பேராபத்தில் முடியும். சுற்றுப்புற சூழல் மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்கள் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி ரயில்வே நிர்வாகத்திற்கு அறிவுரைகள் வழங்க வேண்டும். யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன். யானைகள் இல்லை என்றால் காடுகள் வளராது. யானை கூட்டங்கள் வாழ வேண்டும். மேலும் இறை உணர்வு உள்ளவர்கள் யானையை கடவுளாக மதித்து அதனிடம் தும்பிக்கையால் ஆசீர்வாதம் பெறுகின்றனர். நம் ஆன்மீக சமுதாயத்தில் அப்படி ஒரு மதிப்பு யானைக்கு இருக்கின்றது. வயதில் மூத்த சில யானைகள் மலைப்பாதையில் குறுக்கே வந்து மக்களை தாக்குகின்றன. அவைகள் மனிதன் தங்களுக்கு துன்பம் செய்வதாக நினைத்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்றன. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. வாழ்க யானை கூட்டங்கள். ஓம் விநாயகா போற்றி.